ராதே ராதே ராம் ராம். ராமாயணத்தில் ஸ்ரீ ராமர் சேதுபந்தனம் பண்ணி கோடிக்கணக்கான வானரர்களை யுத்தத்திற்காக அழைத்து செல்கின்றார். அந்த அமைக்கப்பட்ட பாலத்தினுடைய அளவு பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக தான் இருந்திருக்கணும், ஒரு இருபது அடின்னு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு. ஆனால் ராமர் கிளம்பிட்டார். எல்லா வானர வீரர்களும் ராமநாமத்தை சொல்லிக்கொண்டு ஜெயகோஷமிட்டு கூட கிளம்பின உடனே அந்த பாலத்தினுடைய அளவானது, சைஸ் ஆனது விரிவடைந்து கொண்டே போனதாம். அதாவது இருபது அடி பாலம் அப்படிங்கிறது அறுபது அடி, எழுபது அடி, எண்பது அடின்னு வெளி விரிவடைந்து கொண்டிருந்தான். காரணம் வந்துட்டு அந்த தண்ணீரில் சமுத்திரத்தில் இருக்கக்கூடிய ஜந்துக்கள் இருக்குங்களா, மீன்கள், ஆமைகள்லாம் வந்து ரெண்டு பக்கமும் வந்து ராமருடைய தரிசனத்துக்காகவும் ராமருக்கு ஒரு கைங்கரியம் பண்ணுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் அப்படின்னுட்டு பாலத்தினுடைய இரண்டு பக்கமும் அந்த மிதக்கும் கற்களை கொண்ட பாலமும் இவர்களால் இன்டாக்ட் ஆயிடுச்சாம். அதனால் ஒரு அழகான பெரிய ஒரு ராஜபாட்டை அமைக்கப்பட்டு அதன் மேலே அந்த விலங்குகளுடைய தலையின் மேலும் கால்களை வைத்து அந்த வானர வீரர்கள் சமுத்திரத்தை கடந்தார்கள் அப்படின்னு பார்க்குறோம். ராதே ராதே.